Welcome farmers. நம்ம வீட்டில் புது வரவாக வந்தவர் தாங்க இவர். பார்த்தீங்கன்னா 14 முட்டையில் கிட்டத்தட்ட 11 முட்டை பொரிச்சுது. அதில் வந்து ஒரு முட்டை வந்து குஞ்சு வந்து முட்டையிலேயே இறந்துடுச்சுங்க. நம்ம கோழி வந்து மிதிச்சு இறந்து போச்சு. 10 முட்டை நல்லபடியாக பொரிச்சு வெளியே வந்து குஞ்சாக வந்திருக்கு. எல்லா குஞ்சும் அவங்க அம்மா மாதிரியே சும்மா அழகாகவே செம்மையாகவே இருந்துச்சு. இதில் இன்னொரு சோகமான விஷயம் என்னென்னா, நேற்று நைட்டு கூண்டில் விட்டுட்டு போயிருந்தேங்க. கூடை போட்டு கவுக்கல. எந்த பக்கமும் ஒரு எலி பையன் இருக்கான்ல, அவன் வந்து ஒரு குஞ்சை வந்து கவ்விட்டு போயிட்டு இருக்கான். அது வந்து மறுநாள் காலையில் விடியகாலம் தீனி போடும்போது தான் பார்க்குறேன், அதில் ஒரு குஞ்சு காணோம். 10ல் 9 தான் இருக்குது, 1 காணோம். அதாவது முதல்ல பொரிச்சது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. என் கையில் தூக்கி வச்சு காமிப்பேன். லாஸ்ட்டாக அவனை தூக்கின்னு போயிட்டான். ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இந்த எலியை கட்டுப்படுத்தணும், கூண்டு பக்கம் வராத அளவுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நானும் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிங்க. இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோ வந்து தொடர்ந்து நம்ம பேஜில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.